Poojai அறையில் சாம்பிராணி காட்டும் போது இந்த தவறை மட்டும் செய்து விடாதீர்கள். பொதுவாகவே நம் வீட்டு Poojai அறையில் சாம்பிராணி தூபம் போடுவது ஒரு வழக்கம். சாம்பிராணி போட்டு பத்தி கொளுத்தி வைத்தால்தான் நம் Poojai ஒரு முழுமை அடையும். அப்படிப்பட்ட சாம்பிராணியை நம் Poojai அறையில் போடும்போது சில தவறுகளை நாம் செய்துவிடவே கூடாது. அது என்ன தவறுகள் என்று தெரிந்து கொள்ள எங்களில் இந்த Murugan Aaradhanai வீடியோவை முழுமையாக பார்க்கவும் சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு. நான் Poojai முடிந்தவுடன் சாம்பிராணி தூபம் காட்டுவோம் Poojai அறையில. அப்படி சாம்பிராணி போடும்போது இந்த வேண்கடுகு போடலாமா போடக்கூடாது என்று நிறைய சந்தேகங்கள் இருக்கும் உங்களுக்கு. பொதுவாகவே வெண்கடுகு என்பது நாம் கண்திஷ்டிக்காக சேர்ப்பது. வீட்டில் சம்பாதி தூபம் போடும்போது தாராளமாக இந்த வெண்கடுகை சேர்க்கலாம். ஆனால் Poojai அறையில் கடவுளுக்கு காட்டும் போது இதை பயன்படுத்தி கண்டிப்பாக சாம்பிராணி போடவே கூடாது. வெறும் சாம்பிராணியை மட்டுமே கடவுளுக்கு காட்ட வேண்டும். வாரம் முழுவதும் சாம்பிராணி போட முடியாதவர்கள் கண்டிப்பாக செவ்வாய் மட்டும் வெள்ளிக்கிழமைகளில் சாம்பிராணி தூபம் காட்ட வேண்டும் சாமிக்கு. இதுபோல் பல சுவாரஸ்ய தகவல்களை தெரிந்து கொள்ள எங்கள் Murugan Aaradhanai சேனலை சப்ஸ்கிரைப் அண்ட் லைக் செய்து கொள்ளுங்கள். Poojai அறையில் சாம்பிராணி காட்டும் போது இந்த தவறை மட்டும் செய்து விடாதீர்கள். பொதுவாகவே நம் வீட்டு Poojai அறையில் சாம்பிராணி தூபம் போடுவது ஒரு வழக்கம். சாம்பிராணி போட்டு பத்தி கொளுத்தி வைத்தால்தான் நம் Poojai ஒரு முழுமை அடையும். அப்படிப்பட்ட சாம்பிராணியை நம் Poojai அறையில் போடும்போது சில தவறுகளை நாம் செய்துவிடவே கூடாது. அது என்ன தவறுகள் என்று தெரிந்து கொள்ள எங்களில் இந்த Murugan Aaradhanai வீடியோவை முழுமையாக பார்க்கவும் சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு. நான் Poojai முடிந்தவுடன் சாம்பிராணி தூபம் காட்டுவோம் Poojai அறையில. அப்படி சாம்பிராணி போடும்போது இந்த வேண்கடுகு போடலாமா போடக்கூடாது என்று நிறைய சந்தேகங்கள் இருக்கும் உங்களுக்கு. பொதுவாகவே வெண்கடுகு என்பது நாம் கண்திஷ்டிக்காக சேர்ப்பது. வீட்டில் சம்பாதி தூபம் போடும்போது தாராளமாக இந்த வெண்கடுகை சேர்க்கலாம். ஆனால் Poojai அறையில் கடவுளுக்கு காட்டும் போது இதை பயன்படுத்தி கண்டிப்பாக சாம்பிராணி போடவே கூடாது. வெறும் சாம்பிராணியை மட்டுமே கடவுளுக்கு காட்ட வேண்டும். வாரம் முழுவதும் சாம்பிராணி போட முடியாதவர்கள் கண்டிப்பாக செவ்வாய் மட்டும் வெள்ளிக்கிழமைகளில் சாம்பிராணி தூபம் காட்ட வேண்டும் சாமிக்கு. இதுபோல் பல சுவாரஸ்ய தகவல்களை தெரிந்து கொள்ள எங்கள் Murugan Aaradhanai சேனலை சப்ஸ்கிரைப் அண்ட் லைக் செய்து கொள்ளுங்கள்.